நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் தொடங்கியிருக்கும் நிலையில் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam எப்போது தொடங்குவார் என்று ஊடகங்களில் கேள்வி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் O Panneerselvam அவர்களை தவிர்த்துவிட்டு தமிழகத்தில் அரசியல் இல்லை என்பது ஊடகங்கள் நன்கு புரிந்து வைத்துள்ளதை உணர முடிகிறது. பதவி வெற்றிக்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் கழக ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்களுக்கும் துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமி 4 ஆண்டுகள் முதலமைச்சராக தொடருவதற்கு உதவிய பாஜகவிற்கும் துரோகம் செய்துள்ளார். மீண்டும் கழகம் ஒன்றிணைந்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் திமுகவை அனைத்து தொகுதியிலும் டெபாசிட் இழக்கச் செய்யலாம் என்பது எடப்பாடிக்கும் தெரியும். ஆனால் பதவி வெறி எடப்பாடியின் கண்ணை மறைக்கிறது. கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் தொடர்கிறார். அதற்காக தொகுதி பங்கீடு இன்னும் ஒரு சில நாட்களில் இறுதி செய்யப்பட உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ ஒருங்கிணைப்பாளர் O Panneerselvam என்பவருக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் நிகழ்வே சாட்சியாக அமைய உள்ளது. தீய சக்திக்கும் துரோக சக்திக்கும் போட்டியாக O Panneerselvam அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் தர்ம யுத்தம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இறுதி கட்டத்தை எட்ட இருக்கிறது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற பேரறிஞர் அண்ணாவின் கூற்றுக்கு ஏற்ப தொண்டர்களின் தீர்ப்பே தலைமையை தீர்மானிக்கும் தீர்ப்பு என்று நாடாளுமன்ற தேர்தலில் தெரிய வர இருக்கிறது. அதனால் தொண்டர்களை சோர்வடைய வேண்டாம். கழகத்தின் காப்பான், கழகம் தந்த கடைசி நம்பிக்கை, கழகத்திற்காக காலம் கொடுத்த கொடை O Panneerselvam இருக்கிறார்.